எல்லாருக்குமே வந்துட்டு போலியை சாப்பிட பிடிக்கும். பட் அதை விட வந்துட்டு விராட் கோலியை கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு பிடிக்கும் என்றே சொல்லாங்க. ஃபேன்ஸை தவிர சாதாரண மக்கள், கிரிக்கெட் தெரியாத மக்கள் கூட விராட் கோலி பேட் பண்ணுறானா அந்த டிவியை போடுப்பா பார்க்கலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, இந்த சூழலில் அப்பேற்பட்டவர் ஒரு அதிர்ச்சியான முடிவு எடுத்திருக்காருங்க. அட் சேம் டைம் இந்த வருடம் Ipl ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ், அதாவது C rcb fans அனைவருக்குமே ஒரு ஹாப்பியான அப்டேட்டை வந்துட்டு கொடுத்துருக்காரு என்று சொல்லலாம். Ipl வந்துட்டு rcb ப்ராக்டிஸ் கேம்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டாருங்க. வார்ம் அப் மேட்சில் வந்துட்டு இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு நிருபர்களை சந்திச்சாரு. நிருபர்கள் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பண்ணாங்க. அட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா rcb டீமில் ஒரு மிகப்பெரிய காரசாரமான மீட்டிங் போய்கிட்டு இருக்குங்க. இவர் படிதாரை வந்துட்டு கேப்டனா நியமனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு rcb டீம் நிர்வாகத்துக்கும் அந்த ஓனருக்கும் பிடிக்கல. ஏயா Ipl வந்துட்டு மிகப்பெரிய டோர்னமெண்ட்டியா, இவன் இன் எக்ஸ்பீரியன்ஸியா, அவ்வளோவா இன்டர்நேஷ்னல் டீம் விளையா இன்டர்நேஷ்னல் போட்டிகள் விளையாடல, இன்டர்நேஷ்னல் போட்டி விளையாடாத ஒரு கேப்டனை போட்டோம்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு கொலாப்ஸ் ஆயிரும். மிகப்பெரிய கேப்டன்களோட ஃபைட் பண்ணும்போது பாட்டிதார் வந்துட்டு பாடையில் போக தான் வாய்ப்பு இருக்கே தவிர எங்களுக்கு இவர் ஒர்த்து வராது, இவர் சரியாக கேப்டன்சியில் ஒர்க் பண்ண மாட்டார். இன்னொன்று சின்ன பையன், அவங்க அவன் மேலே வந்துட்டு இவ்வளோ பெரிய ப்ரெஷரை போட்டால் அது வந்துட்டு கிரிட்டிக்கல் ஆகும், லேக் ஆக வாய்ப்பு இருக்குது, இது ஒத்து வராதியா. அதாவது கேப்டனாக விராட் கோலி நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் காலில் கூட விழுகிறோம், நீங்கள் பண்ணுங்கள் கோலி. அதாவது இவர் கேப்டன்சியே வேணாம்னு சொல்லிட்டாரு, இப்போதாங்க ஒரு பாசிட்டிவாக இருக்கேன்னு. ஆனால் இந்த சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ணார் பார்த்தீங்களா, இதில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிருக்குங்க. சரி ஓகே ப்ரோ, நான் கேப்டன் பண்ணுறேன் ப்ரோ, பண்ணுறேன் கைஸ்னு வந்துட்டு சொல்லியிருக்காரு. யாருக்காகனா என்னோட தோழர்கள், அதாவது rcb ஃபேன்ஸ் என் மேலே உயிரே வச்சிருக்காங்க, அவங்க உயிரை வந்துட்டு ஹாப்பினஸ் படுத்தேன்னா டெஃபினட்டாக இந்த Ipl ட்ராஃபியை வின் பண்ணி கொடுக்கணும். அதுவும் நான் தலைவனாக இருந்து வின் பண்ணி கொடுத்தேன்னா அவங்களுக்கு ஹாப்பி. என்னோட இலக்கு சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ண மாதிரி இந்த வருடம் Ipl ட்ராஃபியை வின் பண்ணணும், அதை வந்துட்டு அவங்களுக்கு சமர்ப்பிக்கணும், அதற்காகவாது நான் கேப்டனாக செயல்படுறேன், ஜாலியாக பண்ணுறியா அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் rcb ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு வேற லெவலுங்க கூஸ் பம் மூமெண்ட் என்றே சொல்லலாம். நம்ம தலைவன் விராட் கோலி வந்துட்டு கேப்டனாக செயல்பட போறாருங்க rcb டீமில் இந்த வருடம். ஓகேவா, அதுவும் முதல் மேட்சே நடப்பு சாம்பியன் கேகேஆரும் அண்டு சாம்பியனே வின் பண்ணாத டீம் rcb மோதுறாங்க. பட்டு நான் இப்போ ரெண்டாவது தடவை சொன்னேன் பார்த்தீங்களா, சாம்பியன் வின் பண்ணாத வின் பண்ணாத டீம்னு. பட்டு வின் பண்ணுற டீமாக அவங்க இருக்கணும்னு நான் சொல்கிறேங்க. இந்த வருடம் அவங்க வின் பண்ணால் செம்ம ஹாப்பி தான். ஓகே, இந்த சூழலில் அதாவது விராட் கோலி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அவரிடம் வந்துட்டு நீங்கள் ஓய்வு அறிவிச்சிருவீங்களா ஓடிஐ ஃபார்மேட்லேருந்து, அந்த மாதிரி சில டாக் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு ஹிந்தி ஊடகங்களில். எனக்கு கிரிக்கெட்டை தவிர ஒன்றுமே தெரியாதியா, அதாவது நான் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு அறிவிச்சேன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பைத்தியமாக கூட ஆயிடுவேன், என்னோட உயிர் மூச்சு கிரிக்கெட்டு தான், இதை விட்டுட்டு நான் வெளியேறினா தான் நான் என் வாழ்க்கையே வந்துட்டு டெத்தான மாதிரி ஆகி போயிடும், அதனால வந்துட்டு கிரிக்கெட்லேருந்து ஓய்வெல்லாம் எடுக்க போகிறதில்ல, கன்னியூ பண்ணுவேயா கன்னியூ பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு.
ஃபைனலாக ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பை வின் பண்ணதுக்கப்புறம் நான் ஓய்வு அறிவிச்சிருவேன். பட் அது வரை வந்துட்டு என்னோட கிரிக்கெட் பயணம் தொடரும் என்றும் விராட் கோலி வந்துட்டு அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா rcb கேப்டனாக செயல்பட போறாரு. இது வேற லெவல் அப்டேட்டு. அதே மாதிரி விராட் கோலி ஓய்வு அறிவிச்சிருவார் அறிவிச்சிருவார்னு ஓடி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் ஒரு டேக் போய்கிட்டு இருந்தது. அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு இல்லையா? இல்லை ப்ரோ, நான் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெற உள்ளது, அது வரை கன்டினியூ பண்ணுவேன் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏறத்தாழ ஒரு இரண்டு குட் நியூஸை வந்துட்டு இரண்டு அப்டேட்டை வந்துட்டு நம்ம விராட் கோலி தெரிவித்துள்ளார் என்றே சொல்லலாம். ஓகே, இந்த சூழலில் இந்த வருடம் ஐபிஎல்ல பத்து டீம் இருக்காங்க இல்லையா, எந்த டீமுக்கு இந்த ஐபிஎல் ட்ராஃபி வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.